உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அதன் பலன் மொத்தமாக சுழியமாகிவிடும் என்று யாராவது சொல்லியிருக்காங்களா? உங்கள் உழைப்பு, கனவுகள் எல்லாமே சூன்யமாகிவிடுமா? அதுதான் திதி சூன்யம். பெரும்பாலான ஜோதிட நூல்களில் இது ஒரு பயமுறுத்தும் வீக்னஸாக பேசப்படுகிறது. இதனால் பலர் மனரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது BCS Talks. இன்று திதி சூன்யம் என்றால் என்ன, அது ஏன் பயமுறுத்துகிறது, மேலும் இந்த சூனியத்தின் பயத்தை நீக்கும் அந்த ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்ன என்பதை பார்க்கப் போகிறோம். விதியை நீயே எழுது என்று சொல்ல வைக்கும் அந்த ரகசியத்தை இப்போதே தெரிந்து கொள்ளலாமா? ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். திதி மற்றும் லக்னத்தின் நிலையை பொறுத்து உங்கள் ஜாதகத்தில் சில ராசிகள் பலனளிக்காத இடமாக மாறிவிடுவதே திதி சூன்யம். அங்கே அமரும் கிரகம் பலன் தருவதில் தாமதம் அல்லது தடை ஏற்படுத்தும். இது ஒரு தோஷம் அல்ல, இது ஒரு தடைக்கல் மட்டுமே. ஆனால் அந்த கிரகம் நீசமாகியிருந்தால் தாக்கம் அதிகமாக இருக்கும். சூன்யத்தின் பயத்தை போக்கும் அந்த ஒரு மிகப்பெரிய ரகசியம். ரகசியம் 1: உழைப்பே தீர்வு. ஜோதிடத்தில் சூன்யம் என்பது பலனில்லாமை என்று பொருள் அல்ல, அது இரட்டிப்பு முயற்சி தேவைப்படும் பகுதி என்று பொருள். உங்களின் செல்ஃப் மோட்டிவேஷன் மூலம் மட்டுமே அதை வெல்ல முடியும். ரகசியம் 2: உண்மையான பரிகாரம். பரிகாரங்களை விட நிரந்தர தீர்வு என்னவென்றால், திதி சூன்யம் பெற்ற கிரகத்தின் எனக்காக சுக்கிரனின் காரகத்துவத்தை, அதாவது அன்பு, கலை ஆகியவற்றை அதிகப்படியாக பின்பற்றுவதுதான். ரகசியம் 3: சவால்தான் வீரம். கடவுள் உங்களுக்கு ஒரு சவாலை கொடுக்கிறார். அந்த சூன்யமான பகுதியில் நீங்கள் மட்டும்தான் வேலை செய்ய வேண்டும், வேறு யாருடைய உதவியும் கிடைக்காது. இது உங்களை ஒரு வீரனாக மாற்றும். திதி சூன்யம் பெற்ற திசை வீட்டில் உழைப்பின் மூலமே அதிர்ஷ்டத்தை உருவாக்கலாம். எனக்காக 5ஆம் வீடு சூன்யம் என்றால் குழந்தைகளுக்கான கல்விக்கு உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் இரட்டிப்பாக செலவிடுங்கள். இறுதியாக, திதி சூன்யம் என்பது உங்கள் விதியை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு வார்த்தை அல்ல, மாறாக நீயே உன் விதியை எழுது என்று சொல்லும் ஒரு சவால். எந்த ஒரு பலவீனமான கிரகத்தையும் உறுதியான உழைப்பால் வெல்ல முடியும். இனிமேல் திதி சூன்யம் பற்றி சொன்னால் பயப்படாதீர்கள். அது உங்கள் ஜாதகத்தில் உள்ள சூப்பர் பவரை தூண்டும் ஒரு ரகசியம் என்று நம்புங்கள். இந்த காணொளியின் முழு விரிவாக்கத்தை கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடித்த பகுதி எது என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.